அளவுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்க. இந்த பாம்பு விஷமானது, இந்த பாம்பு விஷம் முன்னோர்களும் வந்து இந்த பாம்போடைய பயம் போகணுன்றதுனாலதான் இந்த மாதிரி குழம்பு வைக்கிறவங்க வந்து பாம்பை, அதுவும் இந்த பச்சை பாம்பை வந்து தொட்டா நமக்கு குழம்பு நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா
ஸோ திருநாரில் வந்து உச்சா கோயில் மேடுக்கிட்ட இலவச மரக்கன்று எங்கள் மாமா தான் இது பண்ணுறாப்புல. மறுபடியும் அங்கே ஒரு பாம்பு இருக்கிறதா தகவல் கொடுத்துருக்காரு. ஸோ ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு நல்ல பாம்பு பிடிச்சிருக்கோம். எந்த சைடு மாம்சு?
வீட்டுக்கிட்ட
வீட்டுக்கிட்ட போகணுமா?
நேற்று இந்த மரத்தை பார்த்தேன்,
ஆ சரி, பெருசாக இருந்துச்சா?
பெருசா இருந்துச்சு.
சரி.
இன்னைக்கு இந்த இதுல பார்த்தேன்,
ஆ இங்கே பார்த்தீங்க. சரி. ஆ
இதுதான் இருந்தாங்க, அப்படியே நகர்ந்தாங்க.
ஆ ஆ சரி, அந்த அந்த பாம்பு மாதிரி தான் அப்போ மாட்ட போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு 2-3, ஆமா இதுவுமே 2-3 நாளா வந்து இருந்தாங்க.
அந்த பாம்பு 10 நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கு, கண்ணில் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த பாம்பு உங்களுக்கு பயப்பட வேண்டியதெல்லாம் இருந்தால் இங்கே இருக்கு.
இதா இருக்காங்கல்ல, பயங்கரமா பாக்குறாங்க.
இருங்க இருங்க. ஆமாம், அந்த இருக்காங்க, தவிர ஸ்டேஜில் இருக்காங்களே, தள்ளுங்க தள்ளுங்க.
இது பாத்துக்கங்க,
மூவ் ஆகுது, மூவ் ஆகுது.
போறாங்க போறாங்க, போயிட்டாங்க. முடிச்சீங்க முடிச்சீங்க, பார்த்து பார்த்து.
பயப்படாரா பயப்படாரா.
இது நம்ம மரம் தோட்டம். இந்த தோட்டத்துல வந்து ஒரு 4-5 நாளா ஒரு பச்சை பாம்பு வந்து இருக்கு.
ம்.
அதுக்கு உணவு வந்து தவளை அந்த மாதிரி இருக்கு. அதனால அதை விரும்பி இங்க வந்து தங்கியிருக்கு. இப்போ நாங்க முதல்ல வந்து பாம்பை பார்த்தோம்னு சொன்னா நாங்க அடிக்கணும்னு என்ன வரும், அடிக்கவும் செய்வோம். இப்போ வந்து இந்த இப்படி நம்மள சமூக ஆர்வலர்கள் இருக்காங்க, பல்லுயிர் ஆர்வலர்கள் இருக்காங்க. அவங்க இருக்கிறதுனால பாம்புகளை இப்போ அடிக்கிறது இல்லை. எங்களுக்கு விழிப்புணர்வு வேற கொடுத்துருக்காங்க. அதனால வந்து பாம்பை எப்படி கையாளணும், எது எது விஷம் எது எது விஷம் இல்லை அப்படின்ட்டு எங்களுக்கு அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. இப்போ பாம்புகளை அடிக்கிறதும் இல்லை, நாங்க இவங்க இருக்கிறதுனால நாங்க பயப்படுறதும் இல்லை. இந்த மாதிரி சமூக ஆர்வலர் இருக்கிறதுனால வந்து ஒரு நல்ல விழிப்புணர்வு தர்றாங்க. நம்ம ஸ்னேக் பாபா நினைக்கிறப்ப மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. எப்படிங்க மாப்பிள?
ஆ அப்படிதான். எத்தனை நாளாக?
நம்ம தனக்கன் குளத்துல வந்து மர வளர்ப்பு குழுல வந்து நல்லா பசுமையா இருக்கிறதுனால இந்த வெயிலுக்கு காலங்களில் வந்துருச்சுன்றதுனால பச்சை பாம்பு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல வந்து பச்சை பாம்பு வந்துச்சுன்னா நாங்க சரியான விழிப்புணர்வு இல்லாம அடிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ வந்து பல்லுயிர் ஆர்வலர் வந்து நம்ம ஸ்னேக் பாபு அவர் வந்ததுல இருந்து விழிப்புணர்வாகவும் சொல்லியிருக்காரு, அடிக்க வேணாம், இது இதுதான் விஷம் உள்ளது, இது இது விஷம் இல்லை அப்படின்ற விஷயத்த எங்களுக்கு எடுத்து புரிய வச்சிருக்காரு. அதனால வந்து நாங்க பாம்பு இப்ப அடிக்கிறது இல்லை, இப்ப நேசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அவர் நேசிக்கிறதுனால இது அவர் பாதுகாப்பா கொண்டு இருந்தாலும் வந்து அவருடைய அந்த பழக்கம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பயத்தை நீக்கி இருக்கு. அதனால நம்ம ஸ்னேக் பாபு அவர்களுக்கு வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி எங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்ததுக்காக அவருக்கு நாங்க என்ன தர்றதுன்னே தெரியல. அவர் மேல ரொம்ப பற்று பாசமா இருக்கும்.
வாங்க, ஒரு தடவை வாங்க.
உங்க மருமகதான்.
அப்படியா?
அபி வா, மாமாட்ட வா. மாமா இருக்கையில பயம் வேணாம்னு கூப்பிடுங்கப்பா.
ஆமா, இந்த பாம்பு
ஆமா,
பாம்பு 4-5 நாளா இருந்துச்சுடா. நான் இப்ப வந்து பாத்துட்டு தான் வந்தேன்.
அதுல பார்த்தோம். எடுக்கவாயா மாப்பிள்ள, எடுக்கவா?
பூச்சி அதான்.
பிடிச்சு விடுங்க. மாமா பிடிச்சுக்கோ.
ஸோ இந்த பாம்பு வந்து இந்த பாம்பு
ஒரு கிராமத்துல வந்து ஒரு வழக்கம் இருக்கு. அது என்னன்னு சொன்னா, இந்த பச்சை பாம்பை மட்டும் வாழை பிடிச்சி நம்ம தடவணும்னு சொன்னா வந்து இப்ப பாம்பை தொடுற அளவுக்கு பயம் நீங்கிருச்சு. அந்த பாம்புடைய பயம் நீங்கணுன்றதுக்காக தான் வந்து அந்த காலத்துல வந்து இப்படி தொட்டோம்னு சொன்னா நமக்கு குழம்பு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
போதுமா, எனக்கு இவ்வளவு ருசி வந்தா போதுமா?
இதுதான் தெரிய வருது. இப்ப வந்து பெண்கள் எல்லாம்
எப்போ
நான் விடல.
பாம்பை வந்து தொட்டு பழகுற
ஓகே.
ப்ளீஸ்மா, எனக்கு போதுமா?
அளவுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்க. இந்த பாம்பு விஷமானது, இந்த பாம்பு விஷம்னு சொல்லிட்டு முன்னோர்களும் வந்து இந்த பாம்போடைய பயம் போகணுன்றதுக்குனாலதான் இந்த மாதிரி குழம்பு வைக்கிறவங்க வந்து பாம்பை, அதுவும் இந்த பச்சை பாம்பை வந்து தொட்டா நமக்கு குழம்பு நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
மீன் வாழ வேற ப்ளீஸ்மா, எனக்கு பயமா இருக்கு.
ஏன்னா இந்த பச்சை பாம்பு விஷமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அந்த பாம்பை பிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை வந்து மாப்பிள்ளை தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அவருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ யாரும் இந்த பச்சை பாம்பும் பார்த்தும் பயப்பட வேண்டாம்.
பெரிய சிங்கம் மாதிரி வந்தா
ஸோ அந்த அளவுக்கு ஒரு அழகான பாம்பு, green vine snake. So இது வந்து இந்த மரங்கள்லேயே தான் இது வாழ்வாதாரம். பூச்சி, இந்த மரத்தில் என்னென்ன சின்ன சின்ன உயிரினங்கள் இருக்கோ அதை தான் சாப்பிட்டுட்டு உயிர் வாழும். ஸோ இது பறக்கும் பாம்புன்னு கூட நம்ம சொல்லுவோம். அவ்வளோ தூரம் மரம் டு மரம் தவி தவி போகும், பறக்கிற மாதிரியே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு இந்த பாம்புக்கு ஒரு
இருக்கிற வேலையை பார்க்கணும்.
அது பாவம் உயிரை
இன்னைக்கு இது ரெண்டாவது பச்சை பாம்பு மாம்ஸ்.
ஆமா, முந்தானத்துக்கு முதல் நாள் பிடிச்சிங்களோ?
இன்னைக்கு காலையில் பிடிச்சேன்.
காலையிலையா?
இன்னைக்கு மட்டும் இது நாலாவது பாம்பு இதோட.
அடி வாழை பிடிச்சி மாமா, இவருக்கு சொல்லி தந்துருங்க மாமா. இவருக்கு வர இடம்லாம் பிடிச்சி
இவருக்கா என்ன மாம்ஸ் சொல்லி கொடுத்துருவோமா?
மாப்பிள்ள
பாம்பு பிடிக்க சொல்லி கொடுத்துருவோமா உங்களுக்கு?
வேணாமே, அது
இந்த பிள்ளைக்கு சொல்லித்தாங்க.
நீங்க பாருங்க, இப்படித்தான் நானும்.
ஆர்வம் இருக்கிற ஆளுக்கு சொல்லி கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
நான் முடிக்க கத்துக்கலாம். ஆனா
அதாவது பிடிக்க கற்றுக்கலட்டினாலும் வர்ற பாம்புகளை அதை நம்ம பயப்படாம அங்கேருந்து என்னைய கூப்பிடாத அளவுக்கு நீங்கள் இது பண்ணுறதுக்கு வேணா ஒரு பயிற்சி கொடுக்கலாம் நம்ம. அங்கே வைப்பா, அங்கே வைப்பா. ஆ தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, நான் பார்த்துக்கிறேன். தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க.